வணக்கம் உறவுகளே. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலமுறை போல வீட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முழு முதற் கடவுளான விநாயகரின் பாதம் தொட்டு நான் வணங்கும் பவளவளம் அனைத்து குல தெய்வங்களையும் வணங்கி குரோதி வருடம் குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கடகராசி. கடகராசிக்கு கடந்த ஆண்டு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான், தொழில் ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ லாபஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. அவர் லாபஸ்தானத்துக்கு மாறி அவருடைய பார்வை பலம் என்பது மிகப்பெரிய பலம் நம்மளுக்கு. குரு பகவானுடைய பலமே பார்வை பலம்தான். அவர் பதினொன்றாம் இடம் என்ற லாபஸ்தானத்தில் வந்து ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. மூணாவது இடம் கன்னி ராசி, ஐந்தாவது இடம் வந்து விருச்சிக ராசி, ஏழாவது பார்வையை பார்க்குறது மகர ராசி. அதனால் வந்து அந்த இந்த மூணாம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த பார்வை பலம் உங்களுக்கு எந்த எந்த வகையில் உங்களுக்கு வெற்றியை தரப்போகுது அப்படிங்கிற ஒரு பதிவை நம்ம பார்க்கலாம். இது கோச்சார ரீதியான குரு பகவானுடைய பலன்கள். மற்ற கிரகங்கள் இருக்குது, உங்கள் திசாபுக்தி இருக்குது, கோச்சார கிரகங்கள், மாத கிரகம், வருட கிரகம், அதெல்லாம் கணிச்சு தான் ஜாதகத்தை கணித்து ஒரு முழுசாக ஒரு தீர்வுக்கு வர முடியும். இருந்தாலும் குரு பகவானுடைய பலம் சாதக பாதகங்களை மாற்றியமைக்கக்கூடிய சக்தி, மிகப்பெரிய சக்தி ஒரு குரு பகவானுக்கு உண்டு. அந்த வகையில் கடந்த ஆண்டு பத்தாவது இடத்தில் இருந்த குரு பகவான் நீங்கள் விதைச்ச விதைக்கு அறுவடை செய்யக்கூடிய காலம் வந்துருச்சு. பத்தாம் இடத்துல நீங்கள் விதைச்சது பத்தாம் இடத்துல பதவி போயிடும், பறி போயிடும், ராமர் வனவாசம் போனாருங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட பத்தாம் இடத்துல நீங்கள் என்ன உழைப்ப தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அலைஞ்சு கஸ்டமரெல்லாம் பார்த்து முதலீடு எல்லாம் போட்டு தயார் பண்ணி லாபத்தை எடுக்க முடியலையோ அதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு பணமாக மாறக்கூடிய ஒரு பொற்காலம் இது. முதல்ல மூணாவது பார்வையை பார்க்கக்கூடிய காலம் வந்து விஜய வீரிய தைரியஸ்தானத்தை பார்க்குறது வந்து உங்களுக்கு முழு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கு. நீங்கள் தைரியமாக இறங்கி கிரவுண்டில் இறங்கி சிக்ஸ் அடிக்கிற மாதிரி தாராளமாக இறங்கி செய்யலாம். மூணாம் இடம் வந்து உங்களுக்கு மிக மிக சாதகமான இடம். அது வெற்றி ஸ்தானம். காலபுருஷனுடைய ஆறாம் இடம் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக தடையெல்லாம் நீங்கி வெற்றிக்குண்டான பாதையை துவங்கக்கூடிய காலம் இந்த குரு பகவான் பார்வை வரக்கூடிய முதல் ஐந்தாவது பார்வையை பார்க்குற அந்த மூணாம் இடம். அடுத்தது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து இங்கே ஜாதக ரீதியாக காலபுருஷ குரு பகவானுடைய நேரடியாக ஏழாம் பார்வை. அது அஞ்சாவது பார்வையை பார்க்குறது வந்து கடகராசியினுடைய அஞ்சாவது ராசியை பார்க்குறாரு. அது வந்து குரு பகவானுக்கு ஏ குரு பகவானுக்கு வந்து அங்கேருந்து பார்க்கக்கூடிய பார்வை ஐந்தாவது பார்வை. அந்த ஐந்தாவது பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு மிக மிக பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், ஆள் மனசு, மனதளவில் ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை, நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மாற்றம் உண்டு அப்படிங்கிற காலம் ஐந்தாவது பார்வையை பார்க்குற இடத்துல உறுதியாக உண்டு. அது காலபுருஷன் எட்டாம் இடமாக இருக்கிறதுனால திடீர் உயர்வும் திடீர் பணவரவும் திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கிறது உறுதி. அது உங்கள் ஜாதக ரீதியாக திசாபுத்தியும் கூட சப்போர்ட் பண்ணணும். மற்ற பலன்களும் சரியாக இருக்கணும். அப்படி வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அடுத்தது ஏழாவது பார்வையாக பார்க்குறது வந்து மகர ராசியை பார்க்குறாரு. மகர ராசி வந்து காலபுருஷனுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்திருந்தாலும் கூட நம்ம பாசிட்டிவ் மட்டும் பார்ப்போம். பாசிட்டிவ் என்ற வரிசையில் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த ஆண்டு தொழில் வளர்ச்சி உறுதியாக இருக்குது. அடுத்து தொழில் ரீதியான முன்னேற்றம் கன்ஃபார்மாக இருக்குது. நீங்கள் தொழிலுக்கு அடுத்தடுத்த யுக்திகளை வகுத்து முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை நீங்கள் தாராளமாக தேடிக்கலாம். குரு பகவான் பார்வை படம் பட ஆரம்பித்தாச்சு. ஒவ்வொரு மாத ரீதியாக ஒரு மாற்றங்கள் நிகழும். இது வைகாசி மாதம், அடுத்தது அதுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஆணியில் ஒரு மாற்றம் இருக்குது, ஆடியில் ஒரு மாற்றம் இருக்குது. என்னென்ன சூரிய பகவான் மாத ரீதியாக ஒவ்வொரு மாதமாக மாறும்போது பலன்கள் வரிசையில் மாற்றம் ஏற்படும். சந்திரன் கூட ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மாறுறாரு. குரு ஒன் இயருக்கு ஒருக்கா மாறுறாரு. சனி பகவான் வந்து ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா மாறுறாரு. ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா மாறுறாரு. இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டால், கடகராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு அப்பப்போ சின்ன சின்ன இடைஞ்சல்கள் தருவாங்க. கண்டிப்பாக ஒன்பதாம் இடங்கிறது பாகிஸ்தானத்தில் ராகு, மூணாம் இடத்துல கேது. பேராசை பெருநஷ்டம்னு சொல்லி பேராசைப்பட்டு இருக்கிறத இழந்துடக்கூடாது. உண்மையை தவிர நேர்மையற்ற பாதையில் போகும்போது தண்டனை கண்டிப்பாக கேதுவான் கொடுத்துருவார். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒன் இயருக்கு அங்கே இருப்பாங்க. அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு அவங்களுடைய பாதைகளை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் குருவான் வந்திருக்காரு. இது உங்களுக்கு சாதகமான காலம். பாதையை தெளிவாக பயன்படுத்தி அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி மிகப்பெரிய இடத்துக்கு வருமா மிகப்பெரிய இடத்துக்கு வந்து குடும்ப சகிதமாக சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். பொள்ளாச்சியிலிருந்து சஷ்டி சக்திவேல், திருமலை ஜோதிட நிலையம்.